மதுரை மாவட்டம் கள்ளிக்குடியில் அமைந்திருக்கக்கூடிய சொக்கநாதர் திருக்கோவில் அங்கதாங்க நாங்க இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எண்ணூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையான ஒரு ஒரு அழகிய சிவாலயம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசாங்கம் அப்புறம் ஊர் பொதுமக்கள் இதை தவிர்த்து கோவை அரண்மனை அறக்கட்டளை எல்லாரும் இணைந்து பாத்தீங்கன்னா இந்த திருப்பணி வந்து இந்த கோவிலுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் கோவிலுக்கு அடியார் பெருமக்கள் நிறைய வரணும் அப்படின்றத இந்த காணொலியோட கோரிக்கையே. ஏன் அப்படின்னு கேட்கும்போது ஆஹ் பிரதோஷத்துக்கு கூட அவ்வளவா ஆட்கள் வந்து பெரிதளவுல இந்த கோவிலுக்கு வர்றது இல்லைங்க. ஏன்னா இங்க இருந்து பாத்தீங்கன்னா பக்கம் ஒரு இருபது முப்பது கிலோமீட்டருக்குள்ள மதுரை. அங்க நம்ம சொக்க அந்த சொக்கநாதரை பாக்குறதுக்கு அவ்வளவு பேர், அவ்வளவு கூட்டம், அவ்வளவு அடியார் பெருமக்கள் போறீங்க. அவங்க எல்லாருமே இங்க கொஞ்சம் நீங்க வந்து இந்த கோவிலை பாத்தீங்கன்னா இந்த கோவிலும் கொஞ்சம் வெளி உலகத்துக்கு தெரிய வரும். ஆஹ் ஏதோ ஒரு உதவியும் இந்த கோவிலுக்கு கிடைக்குங்க. ஏன்னா ஆஹ் ஐயா பாத்தீங்கன்னா அவர் அவர் அவருடைய பேர் வந்து மகாலிங்கம். ஆஹ் ஐயா அவருடைய முழு முயற்சியில ஏதோ ஒண்ணு பண்ணி இந்த இதுக்கு எப்படியாவது ஒரு திருப்பணி செய்யணும்னு அவ்வளவு போராட்டம் பண்ணியிருக்காரு. ஆஹ் இப்ப அம்மனுடைய கருவறை வந்து முழுமை பெற்றுச்சு. இப்ப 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 இது வந்து ஐயாவோட கருவறைக்கு வந்து வேலை பணிகள் வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. ஆஹ் அவர் சொல்லும் போது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஆஹ் ஒரு கரண்ட் பில்லு கட்ட கூட முடியாது, ஏன்னா அந்த அளவு பணம் கிடையாது. ஆஹ் இதுல வந்து பெரிய அளவுல எதுவும் யாரும் வர்றதும் கிடையாது. அதனால அந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லும்போது ரொம்ப மனதுக்கு வேதனையா இருந்தது. ஐயாவுடைய தொடர்பு என்ன நான் வந்து நான் காணொலியில பதிவு பண்றேன். என்ன உதவி வேணும் அப்படின்னு தொடர்பு கொண்டு நேர்ல நீங்க வந்து வந்தாலும் ஐயா வந்து நிச்சயம் வந்து உங்ககிட்ட என்ன மாதிரி விஷயங்கள்னு தெரியப்படுத்துவாரு. அதனால முடிந்த அளவு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி, குறிப்பா மதுரை மாவட்ட அடியார் சொந்தங்கள் எல்லாருமே கள்ளிக்குடி சிவன் கோவிலுக்கு அவசியம் வரணும் அப்படின்னு இந்த காணொலி மூலம் தெரிவிச்சுக்கிறோம். சிவாய நம.